அவருக்கு பாவம் இன்னும் நிறைய பேர் படம் தேவைப்படுது இன்னும் அடுத்த அடுத்த மாநாட்டில் எத்தனை எத்தனை படம் தேவைப்படுவான்னு சொல்லக்கூடிய அளவில் இல்லை ஏன்னா அவர் காட்டுவதற்கு ஒன்றுமே இல்லை அவர் படத்தை தவிர வேற எந்த படத்தையும் அவர் காட்டுறதுக்கு இல்லை அதனால தான் வேற எங்கேயாவது இரவல் படங்கள் வாங்கலாமான்னு பாக்கிறத தவிர பாவம் எம்ஜிஆர் இவங்க படுத்துகிற பாட்டை நமக்கே பரிதாபமா இருக்கு காரணம் என்னென்னா ஒருத்தர் வந்து நான் கருப்பு எம்ஜிஆர் இருக்கிறாரு இன்னொருத்தர் சிகப்பு எம்ஜிஆர் இருக்கிறாரு இன்னொருத்தர் வெள்ளை எம்ஜிஆர் இருக்கிறாரு மொத்தமே ஏழு கலரு என்பதுதான் இருக்கு ஆனால் எல்லா கலரையும் தாண்டி எத்தனை எம்ஜிஆர்ன்னு சொல்லக்கூடிய அளவில் வரும்போதே என்னன்னா இவர்களுக்கு எல்லாம் எம்ஜிஆர் வைத்தது திராவிடம் அப்படியேனால இவர்களுக்கு வந்து வேற தாண்ட முடியல ஆகவே நான் சொந்தமான சரக்கு என்ன உங்கள் கொள்கை என்ன இதுவரையில புதுசாக வந்தவர் என்னுடைய கொள்கை இது என்னை நீங்கள் ஆட்சிக்கு அனுப்பினால் இன்ன கொள்கைகளை செய்வேன் அந்த கொள்கையில் இவ்வளவு சிறப்பாக இருக்கும் அது உங்களுக்கு பயன்படும் என்று அவர்கள் சொல்லி இருக்கார்களா அதுபோல பண்பாடத்தில்லாத ஒரு பேச்சு ஒரு முதலமைச்சரை எப்படி அறிவு எப்படி அழைப்பது என்று தெரியாத அளவிற்கு சினிமா டைலாக் பேசியே பழக்கப்பட்டவர்கள் இதே ஒரு திரைப்பட டைலாகவே ஆகி கொண்டிருக்கிறார்களே தவிர அது திரைப்பட காட்சியில் பத்து பேர் கீழே விழுந்துருவாங்க ஒருத்தர் தான் கடைசியில் இருப்பார் அது திரைப்பட காட்சி அது திரைப்படத்துல நல்லா இருக்கலாம் அது கூட இப்ப சண்டை காட்சிகள் நிறைய வர்ற படமெல்லாம் ஓடலன்னு சொல்றாங்க நான் சினிமா பாக்குறது இல்லை அதனால அது தெரியல ரொம்ப விளம்பரப்படுத்தி முதல்ல மூணு நாள் நாலு நாள் ஒரு வாரத்துக்குள்ள அட்வான்ஸா புக்கிங் பண்ணி அதுல உண்டாதான் பல பேர் இருக்காங்க ஆகவேதான் இப்ப அவர்களுக்குள்ளேயே ஒரு பெரிய ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கார் அந்த நடிகர் பூசா வர்றவர்கள்னா யார் ரிட்டையர் ஆகி வந்தவங்க யார் ரிட்டையர் ஆகாமல் வந்தவங்க யார் வாலண்டரி சர்வீஸ் கொடுத்தவங்க அப்படின்னு இப்போ ஆராய்ச்சி நடந்து கொண்டிருக்கிற அந்த துறையில் அந்த சண்டை முடியற்றோம் அப்புறம் பார்த்துக்கலாம்